We the Phoenix.
அடுத்து வந்து நம்ம வந்து அயர்லாந்து, நான்காவது வந்து அயர்லாந்து நாட்டிலேருந்து என்ன எடுக்க முடியுமா? D P S P, directive principles of state policy, அதாவது அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள். அரசு வழிகாட்டும் அயர்லாந்துக்கு அப்படின்னா வச்சுங்க, அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து. நம்ம குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை நம்ம பின்பற்ற பாருங்க, குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை ஒற்றை மாற்று விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறோம். இந்த முறை எங்கேருந்து ஃபாலோ பண்ணப்படுதுன்னா அயர்லாந்துலேருந்து ஃபாலோ பண்ணப்படுது. அப்புறம் ராஜ்யசபால எம்பி நியமனம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நியமனம் எந்த நாடுன்னு இருக்கு. அடுத்து உங்களுக்கு தேர்வு, ராஜ்யசபால நியமனம் செய்யப்படுறது, உறுப்பினர்கள் வந்து நியமனம் செய்யப்படுறது எந்த முறையில அப்படின்னு பார்த்தோம்னா அயர்லாந்துலேருந்து நியமன முறையை நம்ம ஃபாலோ பண்றோம். அப்ப அயர்லாந்துனா மூன்று விஷயம் முக்கியமானது. டிபிஎஸ்பி, குடியரசுத் தலைவருடைய தேர்தல் முறை, குடியரசுத் தலைவர் முறை, குடியரசுத் தலைவர்னு கேட்டா இங்கிலாந்து, துணை குடியரசுத் தலைவர் கேட்டா அமெரிக்கா, துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தல் முறை எங்கன்னு கேட்டா அயர்லாந்து. அடுத்தது ராஜ்யசபா எம்பியுடைய நியமன உறுப்பினர்கள் பன்னெண்டு பேர் நியமனம் செய்யறாருல குடியரசுத் தலைவர், ஓகேங்களா? அந்த பன்னிரெண்டு பேர் எவ்வாறு நியமனம் செய்யப்படணும் அப்படிங்கிறது வந்து அயர்லாந்துல தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது ஐந்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில வந்து பொதுப்பட்டியல் நம்ம பார்த்தோம், மத்திய பட்டியல் மாநில பட்டியல் ரெண்டும் எங்க இருந்து எடுத்திருக்கோம்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நம்ம எடுத்திருப்போம். அப்ப பொதுப்பட்டியல் எங்க இருந்து எடுக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல இருந்து, சாரி ஆஸ்திரேலியால இருந்து பெறப்பட்டிருக்கு. அதே போல வர்த்தக வாணிக சுதந்திரம் இந்திய மாநிலங்களுக்கிடையே அதுவும் ஆஸ்திரேலியால இருந்து பெறப்பட்டது. கூட்டு கூட்டம், இதுதான் அடிக்கடி எக்ஸாம்ல கேட்பாங்க. கூட்டு கூட்டம், ஒரு இடம் கூட்டமா இருக்குன்னா அங்க என்ன அர்த்தம்? நூத்தி எட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஆர்டிகல் நூத்தி எட்டு வந்து கூட்டு கூட்டம். இப்போ ஒரு இடத்துல கூட்டமா இருக்குன்னா அந்த இடத்துல யாரோ ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, நூத்தி எட்டு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப கூட்டு கூட்டம் நூத்தி எட்டு, இது எங்கேருந்து நம்ம எடுத்தோம்னா ஆஸ்திரேலியால இருந்து எடுக்கப்பட்டது. கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் குடியரசுத் தலைவர், அங்கு தலைமை வகிப்பவர் சபாநாயகர். இது முக்கியமான கேள்வி, எக்ஸாம்ல கேட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் மத்திய மாநில உறவுகள், இங்க இருங்க, வர்த்தக வாணிக சுதந்திரம், மத்திய மாநில உறவுகள், இது எல்லாமே ஆஸ்திரேலியாவிலிருந்து பெறப்பட்டது. அப்ப பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியா, மத்திய பட்டியல் மாநில பட்டியல் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். கூட்டு கூட்டத்துக்கான ஆர்டிகல் நூத்தி எட்டு, கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் குடியரசுத் தலைவர், கூட்டு கூட்டத்துல தலைமை வகிப்பார் சபாநாயகர். கூட்டு கூட்டம் எங்கிருந்து பெறப்பட்டது? ஆஸ்திரேலியாவிலிருந்து பெறப்பட்டது. அடுத்தது மத்திய மாநில உறவுகள் ஆஸ்திரேலியாவிலிருந்து பெறப்பட்டது. அடுத்தது ஆறு. அடுத்து ஆறாவது நாடு ஜெர்மனி. இந்த நெருக்கடி நிலை சம்பந்தமா என்ன கேள்வி கேட்டாலும் ஜெர்மனில இருந்தா நம்ம கை வைக்கணும். நெருக்கடி நிலை வந்து பிரகடனம் செய்யப்படக்கூடிய செயல்படுத்துற முறையை பத்தி கேட்டா அதுவும் ஜெர்மனி தான். அதே போல நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கிறது நம்ம பார்த்திருப்போம். ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பார்த்திருப்போம், ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு, ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது, இது ரெண்டும் வந்து முக்கியமான அடிப்படை உரிமை நிறுத்தி வைக்கக்கூடிய சரத்து. ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டை செயல்படுத்தியிருந்தா பத்தொன்பதை மட்டும் நிறுத்தி வைப்பாங்க. முன்னூத்தி ஐம்பத்தொன்பது சட்டம் இருபது இருபத்தொன்னு தவிர பாக்கி எல்லாத்தையும் நிறுத்தி வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கப்படுதுன்னா ஜெர்மனி. ஸோ ஜெர்மனியுடைய வெய்மர் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டதுதான் நெருக்கடி நிலையை செயல்படுத்தக்கூடிய செயல்முறைகள். இரண்டாவது, நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கக்கூடிய செயல்முறைகள் எல்லாமே எங்கேருந்து எடுக்கப்படுதுன்னா ஜெர்மனி. ஸோ நெருக்கடி நிலையின் போது அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கக்கூடிய சரத்து முன்னூத்தி ஐம்பத்தெட்டு முன்னூத்தி ஐம்பத்தொம்போதும் இது வந்து எங்கேருந்து பெறப்பட்டதுன்னா ஜெர்மன்லேருந்து பெறப்பட்டது. அடுத்து ரஷ்யா. எஃப்டி ஞாபகம் வச்சுங்க. எஃப்ஆர்னு கேட்டால் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு கேட்டால் அமெரிக்கா. அதே ஃபண்டமெண்டல் டியூட்டியை கேட்டால், அதாவது அடிப்படை கடமையை கேட்டால் ரஷ்யா. அதே போல பிரியாம்பிள் நம்ம பார்த்துப்போம், சோசியல் எக்கானமிக் பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ், சமூக பொருளாதார அரசியல் நீதி எங்கே இருந்து பெறப்படுதுன்னு கேட்டா அது ரஷ்யாவுடைய புரட்சியிலிருந்து பெறப்பட்டது. Russia social economic political justice எந்த நாடு? ரஷ்யா. நீதித்துறையின் மாண்பை பற்றி குறிப்பிடக்கூடியதும் ரஷ்யா. ஸோ ரஷ்யா வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டி பிரியாம்பிள்ல இருக்கக்கூடிய அந்த மூன்று வாசகங்கள் social justice, economic justice, political justice, சமூக நீதி, அரசியல் நீதி, பொருளாதார நீதி, இந்த மூன்று நீதிகளும் குறிப்பிடக்கூடியதும் ரஷ்யா தான். பிரான்ஸ் குடியரசுங்கிறது வந்து எங்க இருக்கப்பட்டது? பிரான்ஸ் இருந்து இருக்கப்பட்டது. பிரான்சுடைய புரட்சியிலிருந்து பெறப்பட்ட சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூணு வேர்டுமே எங்க இருக்கு? நம்மளுடைய பிரியாம்பிள்ல முகப்புரையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவும் வந்து பிரான்ஸ். அடுத்து தென்னாப்பிரிக்கா. முக்கியமான கேள்வி இதுதான். அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் நம்ம ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தி எட்டு சொல்லுவோம். இது எங்க இருக்கப்பட்டது? அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கால இருந்து இருக்கப்பட்டது. ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தி எட்டு எங்க இருந்து பெறப்பட்டதுன்னு பார்த்தோம்னா தென்னாப்பிரிக்கால இருந்து பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பகுதி இருபதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். பகுதி இருபது ஆர்டிகல் நம்பர் முன்னூத்தி அறுபத்தி எட்டு. இது எதை பத்தி சொல்லுங்க கேட்டா தென்னாப்பிரிக்கால இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம், அங்கேருந்து எடுத்திருக்கோம். அதே போல இன்னொரு கேள்வி பார்த்தோம் பாருங்க, அந்த ராஜ்யசபா எம்பி தேர்தல். இப்ப ராஜ்யசபா உறுப்பினருக்கான தேர்தல் ஐம்பத்தாறு ராஜ்யசபா உறுப்பினர் தேர்தல் பண்ணது தெரியுங்களா? இந்த ராஜ்யசபாவோட இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கான தேர்தல் தென்னாப்பிரிக்கால எடுக்கப்பட்டது. இந்த உறுப்பினர்கள் இருநூத்தி நாற்பத்தஞ்சு ராஜ்யசபா உறுப்பினர் இருப்பாங்க. அதுல இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பன்னெண்டு பேர் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுவாங்க. இந்த இருநூத்தி முப்பத்தி மூணு பேரும் தென்னாப்பிரிக்கால சொல்லப்பட்டுள்ள ராஜ்யசபா எம்பி தேர்தல் அதன் மூலியமா தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த பன்னெண்டு பேரும் நம்ம முன்னாடியே பார்த்தோம் அயர்லாந்து. இந்த பன்னெண்டு பேரும் அயர்லாந்துல சொல்லப்பட்டது பாருங்க, அயர்லாந்து அரசமைப்பு சட்டத்துல ராஜ்யசபா எம்பியுடைய நியமனத்தை பத்தி குறிப்பிட்டிருக்கோம். அங்கிருந்து அவங்க நியமிக்கப்படுறாங்க. அதாவது அந்த மூலத்துல இருந்து நம்ம நியமிக்க போறோம். இப்ப நம்ம புக்ல பார்த்தோம்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சு இருக்காது, என்ன இருக்கும்? இருநூத்தி ஐம்பது பேருன்னு இருக்கும். ஆக்சுவலா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருநூத்தி ஐம்பது ராஜ்யசபா உறுப்பினர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, இருநூத்தி முப்பத்தி எட்டு பிளஸ் பன்னெண்டு. ஆனா இப்ப நம்ம எத்தனை பேர் இருக்காங்க? இருநூத்தி முப்பத்தி மூணு பிளஸ் பன்னெண்டு பேர் நியமிக்கப்பட்டு வர்றாங்க. இன்னும் அஞ்சு உறுப்பினர் வரைக்கும் நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது என்னன்னா நம்மளோட மக்கள் தொகைக்கு ஏத்தாப்புல இன்னும் அஞ்சு உறுப்பினர்கள் நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இருநூத்தி நாற்பத்தஞ்சுல இருநூத்தி முப்பத்தி மூணு பிளஸ் பன்னெண்டு. அடுத்தது பத்தாவது நாடு பார்ப்போமா?
அடுத்து பத்தாவது நாடு கனடா. கனடா வந்து கூட்டாட்சி அரசாங்கனால எங்க கனடா ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து கனடா வந்து எடுத்திருக்கோம். எஞ்சி அதிகாரம் நம்ம இது வரைக்கும் மூணு அதிகாரம் பார்த்துட்டோம். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், இந்திய அரசு சட்டத்திலிருந்து பெற்றாச்சுன்னு சொல்லியாச்சு. பொது பட்டியல் வந்து ஆஸ்திரேலியாவில இருந்து பெற்றோம்னு சொல்லிட்டோம். மீதம் இருக்கக்கூடிய என்ன எஞ்சி அதிகாரம். எஞ்சி அதிகாரம் எங்க இருந்து இருக்குன்னா கனடால இருந்து பெற்றிருக்கோம். இப்ப எஞ்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்கும்? மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கும். இதை சொல்றது வந்து கனடா அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ மத்திய பட்டியல சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கும், மாநில பட்டியல சட்டம் இயற்றக்கூடிய மாநில அரசுக்கும், பொதுப்பட்டியல சட்டம் இயற்ற அதிகாரம் வந்து மத்திய மாநில அரசுக்கு ரெண்டுக்குமே. எஞ்சிய அதிகாரம் இந்த மூன்று பட்டியலையும் குறிப்பிடப்படக்கூடாத குறிப்பிடப்படாத அதிகாரங்கள் மாநில மத்திய அரசாங்கத்துல இருக்குன்னு சொல்றது எஞ்சிய அதிகாரம். இது எங்கேருந்து பெறப்பட்டதுன்னு கேட்டா கனடாவிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து வலுவான மத்திய அரசு. வலுவான ஒரு மத்திய அரசாங்கம் இருக்குன்னு சொல்றதும் கனடாவுடைய அரசமைப்பு சட்டம் தான். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா மத்திய அரசு மாநில ஆளுநர்களை நியமிக்கிறது, இந்த நடைமுறை கூட கனடாவில இருந்து பெறப்பட்டதுதான். ஆளுநர் சம்பந்தமா எல்லாமே நம்ம இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த ஒரு விஷயம் மத்திய அரசு மாநில ஆளுநர் நியமிக்கிறதுக்கு எங்க இருக்கப்பட்டது? கனடாவிலிருந்து பிறக்கப்பட்டது. இதன் மூலியமா ஒரு வலுவான மத்திய அரசு உருவாக்கப்படுது. என்ன இல்லையா? மாநில ஆளுநர் வந்து இங்க வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிரகடனப்படுத்துறதுக்கான அதிகாரத்தை பெற்றிருக்காரு. ஓகேவா? அப்ப அதன் மூலியமா வலுவான ஒரு மத்திய அரசு அங்க உருவாகுது. இது போல வலுவான மத்திய அரசு கனடாவிலிருந்து ஃபாலோ பண்ணப்படுது. உச்சநீதிமன்றத்துடைய நீதி ஆலோசனை வழங்கக்கூடிய அதிகாரம், அந்த ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூணுல ஆலோசனை வழங்க அதிகாரம் இருக்குல்ல, உச்சநீதிமன்றத்துடைய அந்த ஆலோசனை வழங்கும் அதிகாரம் அதுவும் கனடாவிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து பதினொன்னு ஜப்பான். சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறைகளை தவிர வேறு எந்த வகையிலும் நம்ம என்ன பண்ண முடியாது, செயல்பட அதாவது எந்த வகையிலும் நம்ம எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடாது, எடுத்துக்கொள்ளவும் முடியாது. அப்ப சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை இது ஜப்பான்ல இருந்து பெறப்பட்டது. எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் சட்டத்தினால அது நிறுவப்பட்டிருக்கணும். சட்டத்தின் மூலியமா தான் இங்க எந்த ஒரு விஷயமும், இப்ப வந்து குழந்தை திருமணம் தடை அப்படின்னு நம்ம வந்து வாயால சொல்லக்கூடாது, அது எங்க இருக்கணும்? சட்டமா இருக்கணும். சரிங்களா? சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறையை தான் நம்ம இங்க செயல்படுத்துறோம். ஓகேவா? இங்க தடா சட்டம் வந்துச்சு, பொடா சட்டம் வந்துச்சு, எல்லாமே இப்ப இல்ல. இருந்தாலும் என்ன, பொடா சட்டம் தடா சட்டம்லாம் சட்டமா இருந்துச்சு, அந்த சட்டத்தின் அடிப்படையில தண்டிக்கப்பட்டாங்க. இப்ப அந்த சட்டம் இல்ல. சோ எந்த ஒரு தண்டனையும் எந்த ஒரு நடைமுறையும் எதிரால இருக்கணும், சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை அடிப்படையில நடைபெறணும். அடுத்து சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்துல கூட்டாட்சி வரம்புக்கு உட்பட்ட அதிகாரம், கூட்டாட்சி வரம்புக்கு உட்பட்டு செயல்படக்கூடிய அந்த அதிகாரமும் சுவிட்சர்லாந்து பெறப்பட்டது. ஸோ இது வரைக்கும் பன்னிரெண்டு நாடுகளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல எதெல்லாம் முக்கியமா தேர்வுல கேட்பாங்களோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதுல ஜஸ்ட் ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்க என்ன பண்ணணும், பொருத்தி பார்த்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பி நியமனம், ராஜ்யசபா எம்பி தேர்தல், அதே போல மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல், எஞ்சிய அதிகாரம், இரு அண்ட இரண்டு அவை பாராளுமன்றம், பாராளுமன்ற முறை அரசாங்கம், குடியரசுத் தலைவர் முறை எங்கேருந்து ஃபாலோ பண்றோம், துணை குடியரசுத் தலைவர் முறை எங்கேருந்து ஃபாலோ பண்றோம், குடியரசுத் தலைவருக்கான தேர்தல், துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல். அது போல பார்த்தோம்னா நம்ம வந்து சட்டத்தின் ஆட்சி, written constitution, single citizenship, writs, இது எல்லாமே எங்கெங்கேருந்து கேட்டிருக்காங்க தேர்வுல கேட்ட கேள்வி. அதே போல நீதி புனராய்வு அமெரிக்கா, இதுவும் தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இந்த ஏரியாலேருந்து கண்டிப்பாக ஒரு வினா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு இந்த மூலங்கள், இந்திய அரசியலமைப்பு மூலங்களுக்கு வந்து நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி நோட்ஸ் எடுத்து படிச்சு வச்சுக்கிறீங்களோ தேர்வுல கண்டிப்பா வினாக்கள் இருக்கும். நீங்க பழைய வினாக்கள்ல பார்த்தீங்கன்னா கூட இந்த வினாக்கள் கண்டிப்பா இதுலேருந்து ஒன்று இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஸோ இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா டீப்பாக படிச்சு வச்சுங்க. அடுத்தது இந்தியன் ஹிஸ்டோரிக்கல் பேக்ரவுண்டை நம்ம தொடக்கத்திலேருந்து பார்த்து முடிச்சிட்டோம்னா அதோடைய இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான முழு வீடியோவும் முடிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.